சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. எடப்பாடி இரட்டை இலை சின்னம் மற்றும் கொடியை பயன்படுத்த முடியாது, நீதிமன்றத்துடைய பரபரப்பு தீர்ப்பு, சிக்கலில் எடப்பாடி பழனிசாமி. இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க ஒரு முழுமையான வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது எடப்பாடி பழனிசாமி இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது, அதாவது அதிமுகவுடைய கொடி மற்றும் சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் எடப்பாடிக்கு எதிராக செங்கோட்டையன், ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வழக்கு தொடர உள்ளதாக தற்பொழுது தகவல் கிடைத்திருக்கிறது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்முடைய ஓபிஎஸ் அவர்கள் நீக்கப்பட்டதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய கொடி சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடிக்கு எதிராக ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வழக்கு தொடர்ந்திருந்தார். ஆனால் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா முறியடித்து விட்டு எடப்பாடிக்கு தான் அதிமுகவுடைய கொடி மற்றும் இரட்டை இலை சின்னம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இப்பொழுது பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய நிலைப்பாடுகளை மாற்றி அதிமுகவுக்கு எதிராக நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதனால் பார்த்தீங்கன்னா இரட்டை இலை சின்னம் மற்றும் கொடியை வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தரக்கூடாது, அவர் பயன்படுத்த முடக்கணும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இவர்கள் மனு, அதாவது பார்த்தீங்கன்னா வழக்கு தொடர உள்ளதாக தற்பொழுது தகவல் கிடைத்திருக்கிறது. இது எடப்பாடி பழனிசாமிக்கும் அதிமுக கட்சிக்கும் மிகப்பெரிய சிக்கலாக அமைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏன்னா இரட்டை இலை சின்னம் மற்றும் கொடி கட்சிக்கு ரொம்ப முக்கியம். அப்படி வந்து இரட்டை இலை சின்னம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தேர்தல் சமயத்தில் போட்டியிட்டார்கள் என்றால் படுந்தோல்வியை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம அம்மா அவர்கள் செல்வி ஜெயலலிதா அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா இந்த இரட்டை இலை சின்னம் கொடி இல்லாமல் போட்டியிட்டு இருக்கிறார்கள். ஆனால் அப்பொழுது வென்று விட்டார்கள். ஆனால் இப்பயும் அதே நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. மக்கள் மனதில் ஆழமாக பதிந்திருக்கக்கூடியது இந்த அதாவது இரட்டை இலை சின்னம், உதயசூரியன் சின்னம், அப்புறமா வந்து பாமகவுடைய மாம்பழம் சின்னம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மனதில் பதிஞ்சிருக்கு. அதாவது இந்த இரட்டை இலை சின்னம்னா அதிமுக, இந்த உதயசூரியன் சின்னம் திமுக அப்படின்ற மாதிரி. இதை இந்த நிலைப்பாடில் வேற புதிய சின்னம் கொண்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு சிக்கலாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அது நடப்பதற்கான வாய்ப்பு குறைவாக பார்க்கப்படுகிறது. ஆனால் நீதிமன்றத்தில் இவர்கள் வழக்கு தொடுத்து விட்டார்கள் என்றால் மிகப்பெரிய ஒரு சிக்கலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது தொடர்பாக இன்னும் நம்ம நிறைய காணொலியில் வந்து பார்ப்போம். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.